Hi dear friends, happy morning. ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தின்றதுனால KERALA LOTTERY leave. So மூணாம் தேதிக்கு உண்டான KERALA LOTTERY guessing number பார்ப்போம். ஸோ மூணாம் தேதிக்கு காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுனுடைய கஸ்ஸிங் நம்பர். ஸோ ரெண்டாம் தேதி Gandhi Gandhi Jayanthi, government holiday. So Kerala lottery கிடையாது. மூணாம் தேதி KERALA LOTTERY Karunya plus ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ட்ரா நம்பர். அதோட கஸ்ஸிங் நம்பர்ஸ் நான் பார்ப்போம். மேட்ரு என்னென்னா, கஸ்ஸிங் நம்பர் நான் எதுவும் கொடுக்கல. ஸோ எப்பவும் கொடுக்குற all board number, trick number, S K L guessing number மட்டும் கொடுத்துருக்கேன். So all board number, trick number, S K L guessing number மட்டும் கொடுத்துருக்கேன். விஷயம் என்னென்னா, இந்த வாட்டி நீங்களும் நானும் சேர்ந்து கஸ் பண்ண போகிறோம். Guessing number three digit four digit நான் எதுவுமே எடுக்கலை, இன்னும் கொடுக்கல. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக trick number, all board number, S K L guessing நம்பர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் three three digit number, four digit numbers நான் எடுக்கலை. ஸோ ஒரு ஐடியா என்னென்னா, நானும் நீங்களும் சேர்ந்து three digit number, four digit numbers எடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான். ஸோ அதுக்காக நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். ஆல் போர்டில் ரெண்டு நாலு ஏழு ஒம்பது கொடுத்துருக்கேன். ஆல் போர்டில் ரெண்டு நாலு ஏழு ஒம்பது. ட்ரிக் நம்பர் எப்பவும் கொடுக்குறது தான் நம்ம. இதிலிருந்து தான் மேக்ஸிமம் ஏபி பிசி ஏசிக்கு உண்டான two digit number, three digit number, சில சமயங்களில் ஃபோர் டிஜிட் நம்பர் கூட பாஸ் ஆகிருக்கு. நிறைய பேர்த்துக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க நம்மளுடைய சகோதரர்கள். அதனால நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுறது இந்த ட்ரிக் நம்பர் தான். இதிலிருந்து தான் ஆல் போர்டு நம்பர் நான் எடுப்பேன், எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பர் நான் எடுப்பேன். அதனால் இது ரொம்ப முக்கியமான நம்பர். ஸோ இந்த ட்ரிக் நம்பரை பேஸ் பண்ணி கஸ்ஸிங்ஸ் நீங்களும் நானும் எடுக்க போகிறோம். அதில் டாப் மோஸ்ட் நம்பர் ஒரு பத்து நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தான் த்ரீ டிஜிட்லேயும் ஃபோர் டிஜிட்லேயும் நாளைக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நைட்டு வரைக்கும் நம்ம கஸ்ஸிங் எடுப்போம். ஸோ ஈவினிங் வந்துட்டு ஒரு பத்து நம்பர், மேக்ஸிமம் பத்து நம்பர். இப்போ நீங்கள் அனுப்புகிற கஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு நம்பரையும் நான் எடுத்து வச்சுருப்பேன், ஃபாலோ பண்ணுவேன். டாப் மோஸ்ட் நம்பர் எத்தனை பேர் ஒரே நம்பர் அனுப்புகிறாங்க, ஒரே கஸ்ஸிங்ஸ் நம் கஸ்ஸிங் நம்பர்ஸ் மேக்ஸிமம் எவ்வளோ வருது அப்படின்னுலாம் பார்த்துட்டு ஒரு ஃபைனலைஸ் பண்ணி ஒரு பத்து நம்பர் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி ஏழு நம்பர் ஆறு நம்பர் அப்படின்றத கொடுப்போம். இந்த வாட்டி நீங்களும் நானும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஆல் போர்டில் ரெண்டு நாலு ஏழு ஒம்பது, ட்ரிக் நம்பர் ஏழ்நூற்றி பதினெட்டு நாற்பத்தி ஒம்பது ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு. ட்ரிக் நம்பர் ஏழ்நூற்றி பதினெட்டு நாற்பத்தி ஒம்பது ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு. அவ்வளோதான்.
எப்பவும் கொடுக்குறதா Success Kerala Lottery. நம்மளுடைய சேனலுடைய பேர் சக்ஸஸ் கேரளா லாட்ரினுடைய சிக்ஸ் டிஜிட் கஸ்ஸிங் நம்பர், தனிப்பட்ட கஸ்ஸிங் நம்பர். நம்ம இதை வேறு எங்கேருந்தும் எடுக்கிறதில்ல, நம்மளுடைய ஓன் நம்பர். ஸோ இதிலிருந்து தான் ஏபிஏசி பிசி உண்டான two digit number, three digit numbers நம்ம எடுக்கிறோம். ஸோ பேசிக் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக் நம்பர் தான். எழுநூற்றி பதினெட்டு நாற்பத்தொம்போது ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு. எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பது, நூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பது. அவ்வளோதான் my dear friends. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டு நாலு ஏழு ஒம்பது கொடுத்துருக்கேன். ட்ரிக் நம்பர் ஏழ்நூற்றி பதினெட்டு நாற்பத்தி ஒம்பது ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு. எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பர் பதினெட்டு முப்பத்தி ஒம்பது நாற்பது. அவ்வளோதான். ஸோ மூணாம் தேதிக்கு உண்டான three digit number, four digit numbers இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நான் கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்களும் உங்களுடைய கஸ்ஸிங்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை பார்க்குறேன். மேக்ஸிமம் ரீச் ஆகிற நம்பர் மட்டும் எடுத்து அவங்க நேமோட, சப்போஸ் வந்துட்டு இப்போது சதீஷ்னு ஒருத்தர் அனுப்புகிறாருன்னு வைங்களேன், அவர் நம்பர் வந்துட்டு எனக்கு செட் ஆகுது, ஸ்ட்ராங் நம்பராக இருக்குது அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவர் நேம் போட்டே three digit number, four digit numbers நாளைக்கு கஸ்ஸிங் விட்டுறலாம். பாஸ் ஆச்சுன்னா செம்ம மேட்ரு. அதனால் நீங்களும் நானும் முயற்சி பண்ணுவோம் இந்த வாட்டி. ஏன்னா இன்றைக்கி லீவு, உட்காந்து கெஸ் பண்ணி போட்டுட்டு வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். அதனால் நீங்கள் ரெண் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். எனிவே சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for your love and affection and support. உடம்பு பார்த்துக்கோங்க. Take care. Good luck.